உலகாளும் சண்முகா முருகா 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 முருகா, உனையன்றி ஓர் தெய்வம் யா.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று அறுபத்தி ஒன்பது. தீயும் பவனமும் நீரும் தரணியும் பொதுத் திருப்புகழ். ராகம் கரகரப்பிரியா, தாளம் ஆதி.
தீயும் பவனமும் நீரும் தரணியும் வானும் செறிதரு பசுபாச. தீயும் பவனமும் நீரும் தரணியும் வானும் செறிதரு பசுபாச. தேகம் தனை நிலையே ஒன்றிருவினை தீரும் திரவினை அறியாதே. தேகம் தனை நிலையே ஒன்றிருவினை தீரும் திரவினை அறியாதே. ஓயும் படி அறுநூறும் பதினுறள் நூறும் பதினிருபது நூறும். ஓயும் படி அறுநூறும் பதினுறள் நூறும் பதினிருபது நூறும். ஓடும் சிறு உயிர் மீளும்படி நல்ல யோகம் புரிவது கிடையாதோ. ஓடும் சிறு உயிர் மீளும்படி நல்ல யோகம் புரிவது கிடையாதோ. வேயும் கனியும் விழாவும் படு புனமேவும் சிறுமிதன் மணவாளா. வேயும் கனியும் விழாவும் படு புனமேவும் சிறுமிதன் மணவாளா. மீனம் படு கடலேழும் தழல் பட வேதம் கதறிய ஒரு நாடு. மீனம் படு கடலேழும் தழல் பட வேதம் கதறிய ஒரு நாடு. வாயும் குலகிரி பாலும் தழைப்பட மாதந்தரமதில் மறைசூர.
ஒரு நாள்
வாயும் குலகிரி பாலும் தழைப்பட மாதம் தலமதில் மறைசூரன் மார்பும் துணை ஒரு தோளு துணிபட வாழ் கொண்டமர் செய்த பெருமாளே. மார்பும் துணை ஒரு தோளும் துணிபட வாழ் கொண்டமர் செய்த பெருமாளே. ஓடும் சிறு உயிர் வீழும்படி நல்ல யோகம் புரிவது கிடையாதோ. ஓடும் சிறு உயிர் வீழும்படி நல்ல யோகம் புரிவது கிடையாதோ. சூரன் மார்பும் துணையுறு தோளும் துணிபட வாழ் கொண்டமர் செய்த பெருமாளே. சூரன் மார்பும் துணையுறு தோளும் துணிபட வாழ் கொண்டமர் செய்த பெருமாளே. வாழ் கொண்டமர் செய்த பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று அறுபத்தி ஒன்பது. தீயும் பவனமும் என துவங்கும் பொது திருப்புகழ். தீயும் பவனமும் நீரும் தரணியும் வானும் செறிதரு பசு பாச. தீயும் காற்றும் நீரும் மண்ணும் விண்ணும் ஆகிய ஐம்பூதங்கள் நிறைந்துள்ள பசு ஜீவான்மாவும் பாசம் தலைகள் ஆணவம் கண்மம் மாயை எனும் மும்மலங்களும் கூடியுள்ளதுமான தேகம் தன்னை நிலையே ஒன்றி இருவினை தீரும் திரள்வினை அறியாதே. தேகம் தன்னை இந்த உடலை நிலையே ஒன்றி நிலைத்திருக்கும்படி பொருந்த வைத்து நல்வினை தீவினை எனும் இருவினைகளும் முடியும்படியான திறமை வாய்ந்த செயல் எதையும் நான் அறிந்து கொள்ளாமல் ஓயும்படி அறுநூறும் பதினுறள் நூறும் பதினிரு பதினூறும் ஓடும் சிறு உயிர் மீளும்படி. ஓயும்படி பிறப்பு ஓய்வுறும் வண்ணம் அறுநூறு கூட்டல் பதின் உரள் நூறு பதின்மடங்கு நூறு ஆயிரம் கூட்டல் பதின் இருபது நூறு பத்து இருபது நூறு பத்து பெருக்கல் இருபது பெருக்கல் நூறு இருபதாயிரம் ஆக இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு மூச்சுக்கள் ஓடுகின்ற இந்த சிற்றுயிர் மீளும்படி விடுதலை அடையும்படி ஓய்வு அடையும்படி நலயோகம் புரிவது கிடையாதோ. நல்ல சிவயோகத்தை பயிலும் பாக்கியம் எனக்கு கிடைக்காதோ. என் பிறப்பு தொழில் ஓயாதோ. வேயும் கனியும் விழாவும் படு புனமேவும் சிறுமிதன் மணவாளா. மூங்கிலும் கனியும் வேங்கை மரமும் விழா மரமும் இருக்கின்ற புனம் மலைச்சார்பான கொல்லையிலே இருந்த சிறுமி வள்ளியின் மணவாளனே. மீனம் படு கடல் ஏழும் தழல்பட வேதம் கதறிய ஒரு நாலு வாயும்.
மீன்கள் உலவுகின்ற கடல் ஏழும் தீப்பட்டு வறண்டு போகவும் வேதத்தை வாய்விட்டு உரைக்கும் முப்பற்று நான்கு வாய்களை உடைய பிரம்மனும் குலகிரி பாலும் தலைபட மாகந்தரமதில் மறைசூரன் உயர்ந்த மலையான கிரௌஞ்சத்தின் பாலும் இடங்களிலும் சிறையில் பட்டு வேதனைப்பட்டு அழுங்க அல்லது பிரம்மன் கந்தகிரியிலே ஓரிடத்தே சிறைப்பட்டு அழுங்கவும் மா கந்தரமதில் பெரிய மேகத்தினிடையே மறைந்து போர் செய்த சூரனுடைய மார்பும் துணையுரு தோளும் துணிபட வாழ்கொண்டு அமர் செய்த பெருமாளே. மார்பும் துணையுரு தோளும் இரண்டு தோள்களும் துணிபட அருந்து விழவும் வாளாயுதம் கொண்டு போர் புரிந்த பெருமாளே, நல்ல சிவயோகத்தை பயிலும் பாக்கியம் எனக்கு கிடைக்காதா? சாதாரணமாக ஒருவன் ஒரு நாளைக்கு விடும் சுவாசம் இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு என்பது சிவயோகச்சாரம் கூறுகிறது. நாழிகை ஒன்றுக்கு முன்னூற்றி அறுபது சுவாசம். ஒரு நாளைக்கு அறுபது நாழிகைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு அறுபது பெருக்கல் முன்னூற்றி அறுபது இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு சுவாசம். மூலாதார சுவாசம் அறுநூறு, சுவாதிஷ்டானம் மணிபூரகம் அநாகதம் ஒவ்வொன்றுக்கும் ஆறாயிரம் ஆக பதினெட்டாயிரம் சுவாசம். விசுக்தி ஆக்ஞை நாதாந்தம் ஒவ்வொன்றுக்கும் ஆயிரமாக மூவாயிரம் ஆக இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு சுவாசம் ஒரு நாளைக்கு மனிதன் விடுகிறான்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.